அம்மாச்சிக்கு டெய்லி வேலை செய்யும் போது இவர் வந்துடுவாரு. வாடி குட்டிமா, செல்ல குட்டி, எப்படி இருக்குடா கப்பு? ம் ம் நல்லா இருக்கா? ம் இன்னொன்று சாப்பிட்றியா? அது மாதிரி வெது வெதுன்னு இருக்க தண்ணியை இதை சாப்பிட வச்சு வெது வெதுன்னு இருக்க தண்ணியை கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வயிற்று வலியே வராது. இங்க வா. ம் பாருங்க, சுத்தமாக பாருங்க, அடியும் பிடிக்கல, ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா அடி பிடிக்காது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஒன் பாட் ரெசிபியாக நம்ம இன்னைக்கு ஒரு பிரியாணி டைப்பில் இன்னைக்கு வெந்தய சாதம், அதாவது வெந்தயத்தை முளைக்கட்டை வச்சு அதில் வந்து ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வெந்தயம் முளைக்கட்டி செய்யறதுனால நிறைய ஃபைபர் இருக்குது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வயிற்று வலியெல்லாம் இருக்குது, உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெந்தயத்தை முளைக்கட்டி வச்சும் நம்ம செய்யலாம், முளைக்கட்டி வைக்காம நம்ம ஊற வச்சும் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சோம்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம், சோம்பு மட்டும்தான் வாசனைக்காக சேர்க்குறோம். பட்டை கிராம்லாம் எதுவும் வேண்டாம். இதில் ஒரு பத்து மிளகு. மிளகுமே பார்த்திங்கன்னா காரம் இருக்கும், ஆனால் இது வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக இந்த மிளகு சேர்த்துக்குவோம். பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான வெந்தயம் சேர்த்துக்குவோம். எப்பயுமே வெந்தயம் போட்டு நம்ம கஞ்சியெல்லாம் வைப்போம். அதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்ப்போம். இன்றைக்கி முளைக்கட்டை வச்சு செய்யும் போது இதில் வந்து நாட்டு பூண்டு ஒரு கட்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு அரை கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் போதும்.
பாருங்க, இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துருவோம். ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டே ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் இஞ்சி பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன். பூண்டு வந்து முழுசாக சேர்த்துட்டோம், இஞ்சி மட்டும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இஞ்சி பேஸ்ட் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இஞ்சியை வந்து லேசாக துருவிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம், முழுசாகவே போட்டுக்கலாம். அதுவுமே நல்ல டேஸ்ட் இருக்கும். அது வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். பாருங்க, இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு சேர்த்துக்குங்க. கொத்தமல்லியில் இந்த தண்டு பகுதியை சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய வெந்தயம் மாதிரி இருக்கு இல்லையா, இது மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தான். இதை நல்லா ஊற வச்சுட்டு, அதாவது இது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுட்டு அடியில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மேலே தட்டை வச்சு மூடிட்டிங்கன்னா இது ஒரே நாளில் இந்த அளவுக்கு நல்லா முளைப்பு வந்துடும். இதை மறுபடியும் கழுவிட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து இந்த வெந்தயத்தை எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிடும் போது சுகர் பேஷண்ட்டுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகும். வயிறு வந்து ரொம்ப நாளாக வலி இருந்துக்கிட்டே இருக்குது, வயிறு வந்து எனக்கு வலி சரியாக மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிடுங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கவங்க, சூடு பிடிக்குது, ஒன்றுக்கு போகும்போது எரிச்சலாக வருதுன்றவங்கெல்லாம் இந்த வெந்தயத்தை இந்த முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறு வந்து நல்லா. அப்புறம் மோஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களும் இந்த வெந்தயத்தை இந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஃபைபர் இருக்குது. மோஷன் போகும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இதில் வந்து இதை எடுத்து போட்டுக்கலாம். இது மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா முளைக்கட்டி வந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வெந்தயத்தை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூன் தான். கலருக்குன்னு பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி. பாருங்க, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் மூணு காஞ்ச மிளகாயை இதில் போட்டுக்கலாம். போட்டு இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ இது வந்து கால் கிலோ அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி. இது நம்ம வீட்டில் டெய்லி நம்ம சாப்பாடு போல அந்த அரிசி தான். அதனால இதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா இதை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை தயிர்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், எலுமிச்சம்பழம் மட்டும் சாறு மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இது கால் கிலோ அளவுக்கு பிடிக்கும். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. இப்போ குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். இது அதிகம் மசாலே இல்லாமல் வெந்தய சாதம் நல்லா ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. நமக்கு ஈஸி கூட, நமக்கு வந்து எதுவுமே அது இதுன்னெலாம் வேணும்னு அவசியமே இல்லை. இப்போ இது வந்து புழுங்கல் அரிசி அப்படிங்கிறனால ரெண்டு விசில் வச்சிருங்க. ரெண்டு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிருங்க, கரெக்டாக இருக்கும். பச்சரிசியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, சரியாக இருக்கும். அம்மாச்சிக்கு டெய்லி வேலை செய்யும் போது இவர் வந்துடுவார். வாடி குட்டிமா, செல்ல குட்டி. ஐயோ அம்மாச்சி என்ன செய்யறாங்க, இங்க வா இங்க வா. அம்மாச்சி என்ன செய்யறாங்க? அப்பு உழுந்துருச்சோ தங்கம், ஏன்ச்சுக்கோ ஏன்ச்சுக்கோடி, தங்க பிள்ளடி இது, தங்க பிள்ளடி. ம் அப்பாடா, இங்க வா இங்க வாங்க இங்க வாங்க இங்க வா இங்க வா யுகன், மம்மம் சாப்பிடலாம் வா யுகன் வா மம்மம். யுகன் அங்க போக கூடாது, இங்க வா இங்க வா பப்பு, இங்க வாடி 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 இங்க வா. இது என்ன பாரு அம்மாச்சி மம்ம கொடுக்குறேன் பாரு, என்ன மம்ம பாரு, வந்து பாருங்க. பாரு வெந்தயம் முளை கட்டி வச்சிருக்கேன், சாப்பிடலாமா? சாப்பிடுங்க. இரு, நீ எல்லாம் நீ ஆ நீயே வாயில போட்டுக்கிறியா? சரி இந்தா சாப்பிடு, வாயில போட்டுக்க. இவர் கையில கொடுத்தோம்னா நம்பிக்கையா இருக்கும் அவருக்கு. ம் இல்லைன்னா நம்ப மாட்டாரு. அதை எடுத்து மறுபடியும் கையில எடுத்து பார்ப்பாரு. இருங்க, எப்படி இருக்குங்க எப்படி இருக்குங்க? எங்க பேரங்க பாருங்க எப்படி இருக்குடா கப்பு. ம் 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 நல்லா இருக்கா? ம் இன்னொன்னு சாப்பிட்றியா? இன்னொன்னு சாப்பிட்றியா? பா. ம் கசக்காது பாருங்க. குழந்தைங்களே வந்து இந்த மாதிரி முளை கட்டி கொடுத்தோம்னா குழந்தைங்களே சாப்பிடுது. அப்போ அதில் வந்து நம்ம சாதம் செஞ்சு கொடுக்கும் போது அது வந்து உங்களுக்கு கசப்பே இருக்காது, நல்ல டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் ஹெல்த்தி, குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வயிறு வலி வராது, ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்காடி பப்புவா நீங்க தங்க பிள்ளையா? நல்லா இருக்கு, நல்லா இருக்காடி தங்கம். ம் குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்மளே ஐயோ ஒத்துக்காது இந்த மாதிரிலாம் இருக்க வேணாம். முளைக்கட்டை வச்சு பாருங்க, இன்னும் வேணுமா எட்டி பார்க்குறான் யுகன். இந்தா எடுத்துக்கோ.
இவர் வந்து எது கொடுத்தாலும் இந்த கையில தான் வாங்குவார். அதனால எங்கள் வீட்டில் அவர் என்ன சொல்லிட்டாரு, அவன் வந்து எந்த கையில் எடுத்து சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அவனை தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு லெஃப்ட் ஹேண்டாக இருக்கும், அதை தொந்தரவு பண்ணி நம்ம வந்து ரைட் ஹேண்டாக மாற்றும் போது அது ஏன்னா எப்பயுமே லெஃப்ட் ஹேண்டாக இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்து நல்ல ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போக்கி குழந்தைங்கன்னா எந்த கை வேணாலும் யூஸ் பண்ணோம். ஆனால் அதுங்களே தன்னால் எடுத்து சாப்பிடும் போது அது அவங்களுக்கே பிடிச்சு ரசித்து சாப்பிடுவாங்க. ஏண்டி கண்ணு ரசிச்சு சாப்பிடுங்களா? மம்மம் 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 பாருங்க வேணுமா பாருங்க எவ்வளோ கொடுக்குறான் பாருங்க. அம்மாச்சிக்கு கொடுடி மயில, அம்மாச்சிக்கு நீ நீ கொஞ்சம் எனக்கு இது கையில போடு, நீ கையில போடு, எல்லாத்தையும் அம்மாச்சி கொடுப்பாங்க, நீ சாப்பிடு. தண்ணி குடிச்சிடலாமா? தண்ணி குடிச்சிடலாமாடி? போதுமா? ம் வேணுமா? போதும், அம்மாச்சி கூடாத, அம்மாச்சி குடுறி, அம்மாச்சி குடுறி. ஆ அம்மாச்சி சாப்பிட்டா? அவர் என்ன பண்றாரு பாப்பா. நம் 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 நல்லாக்கா கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ. அது மாதிரி வெது வெதுன்னு இருக்க தண்ணியை இதை சாப்பிட வச்சு வெது வெதுன்னு இருக்க தண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வயிற்று வலியே வராது, ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ஜீரணம் ஆகும், மோஷன் நல்லா போகாங்க. போதும் இன்னைக்கு போதும், நோ நோ இன்னைக்கு போதும்டி தங்கம், ரொம்ப வேண்டாம். ம் வானாண்டி தங்கம். ம் ம் மம் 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 பக்க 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 பக்கா. என்ன அம்மாச்சிக்கா கை தச்சுக்கலாம் எச்ச. ம் இந்த உனக்கு போதும். ஆ டாட்டா சொல்லு காத்தி மாமாக்கு. நாங்கள் சாப்பாடு செஞ்ச உடனே தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிட்டு காட்டுறோம். ஏண்டி தங்கம் டாட்டா சொல்லிடு மாமாக்கு. பாய் பாய். அந்த முளை கட்டி இந்த வருது பார்த்தீங்களா வெள்ளையா, அதை தனியாக சாப்பிட்றேன். ஏன்னா அது வந்து நல்ல ஸ்வீட்டாக இருக்குது பாருங்க டேஸ்ட்டு. ம் எப்பயுமே குழந்தைங்களுக்கு வந்து இந்த முளைக்கட்டி வச்சு கொடுக்கறது ரொம்ப ஹெல்த்தி. அதனால நீங்கள் எதில் வேணாலும் பச்சை பயிரில் கூட நீங்கள் மாதிரி முளைக்கட்டி நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு அப்படியே தூவி விட்டுருங்க. வச்சிட்டிங்கன்னா அது பாப்பா வந்து பசங்க வந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளே அதுங்களுக்கு வந்து வற்புறுத்தி ஊட்டுறதோட அவங்க இஷ்டப்பட்டு சாப்பிடணும், அப்போ தான் ரொம்ப நல்லா இருப்பாங்க. சரி இப்போது நான் அம்மாச்சி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ம் ம் போதுண்டி தங்கமயில. அம்மா இந்தாடி பொடி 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 தங்கம் விடு. மாமாட்ட டாட்டா சொல்லிடு. கார்த்தி மாமா டாட்டா. ம்
இங்கே வா. ம் ஆ ம் சாரடி தங்கம், தங்கம் அடி, இது தங்கம் அடி. பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து தலையை நம்ம ஜாஸ்தி போடலை. இப்போ பாருங்க பாருங்க பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் முளைக்கி முளைக்கட்டி வச்சு செஞ்சதுனால நல்லா ஜம்முன்னு இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, சுத்தமாக பாருங்க, அடியும் பிடிக்கல, ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக நல்லா அந்த வெந்தய சாதம் வந்து முளைக்கட்டி வச்சது ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணியே தோத்துரும், அந்த அளவுக்கு டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கு. வேற லெவல், உண்மையாகவே சொல்கிறேன். பாருங்கள், இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.